ஒரு டேஞ்சரான குக்கிங் வீடியோ தாங்க பார்க்க போகிறீங்க. ஆமாங்க, இந்த Korean noodles தான். இது எப்படி என் பையன் சமைக்கிறான், எப்படி சாப்பிட்றாங்கிற ஃபுல் வீடியோ தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க.
நூடுல்ஸை வாங்கிட்டு வந்தா, ஆனால் இது நான் சமைக்க போகிறேன். பார்க்கவே ஒரு கலராக இருக்கு. இது சாஸ் குடிச்சிருக்காங்க. அப்படி நான் பண்ணுறேன். இப்போ ஆஃப் பண்ணி ஆற விடலாம். தூள் ஆறுற வரைக்கும் நான் சின்சான் பார்த்துட்டு வரேன். பாய்.
பிரின்சிபல் சார், கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. நேனி எல்லா பசங்களோட சண்டை போட்டுட்டு இருக்கா.
என்னது, சண்டை போடுறாளா?
இப்போ இது ஆறிடுச்சு. இது வடிகட்டிடலாம். ஃபர்ஸ்ட் நம்ம ஆயில் ஊற்றிக்கலாம். செகண்டு நம்ம பொடி போட்டுக்கலாம்.
ஒரு கை கீழே வச்சுக்கோ.
இப்போ கலக்கிக்கலாம். இப்போ நான் இந்த நூடுல்ஸை டேஸ்ட் பண்ணி பார்க்க போறேன். டேஸ்ட் பண்ணி பார்த்தேன்னா காரமாக தான் இருக்கு லைட்டா. இப்போ என் அக்கா டேஸ்ட் பண்ண போறா.
உண்மையை சொல்ல, காரமா இருக்கா ரொம்ப காரமா இருக்கா?
ரொம்ப காரமாக தான் இருக்கு. இப்போ நான் டேஸ்ட் பண்ண போறேன்.
நான் குழந்தைங்களுக்காக அதுல இருந்து கொஞ்சோண்டு பவுடர் மட்டும்தான் போட்டேன். அந்த நம்ம கொடுத்துருக்காங்க இல்லையா, சில்லி பவுடர் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க, ஸ்பைசி பவுடர். அது அதை நான் கொஞ்சம் தான் யூஸ் பண்ணேன்.
நல்லா இருக்கா?
அதுக்கே உங்களால் தாங்க முடியல.
இப்போ நான் டேஸ்ட் பண்ண போறேன்.
பண்ணுறிமா டேஸ்ட்டு. தயவு செய்து கிட்ஸுக்கு இந்த மாதிரி ஸ்பைசியான நூடுல்ஸ் எல்லாம் வாங்கி தர வேணாம். அறவே நூடுல்ஸ் சாப்பிடக்கூடாது. அப்படி ஆசைப்பட்டாலும் இந்த மாதிரிலாம் வாங்கி தர வேணாம். இவங்க என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணாங்க. இது எப்படி இருக்குன்னு இவங்க தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கறக்காக தான் நான் வாங்கி கொடுத்தேன். ப்ளீஸ் யாரும் உங்கள் கிட்ஸுக்கு இதை வாங்கி தர வேண்டாம்.